மாஞ்சோலையில் வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் இந்த திமுக அரசை கண்டித்து நடக்கும் இந்த போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் இதே திருநெல்வேலியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கான உரிமைகளுக்காக போராடினோம் அதற்கு பிறகு தொடர்ந்தும் அந்த தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் உரிமைகளுக்காக போராடி வந்திருந்த எல்லாரும் பேசும்போது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் என்று பேசியோ என்னவோ நமக்கெல்லாம் அவர்கள் மனிதனாக பார்த்து அவர்களுக்கு மனிதர்களுடைய கஷ்டத்துக்காக தான் நம்ம போராடணும் ஆனா அவர்கள் அவங்கள தொழிலாளர்களாக மட்டுமே பார்க்கிறாங்க அந்த காசு சம்பாதிக்க தனியார் கம்பெனி பார்த்தா பரவாயில்ல இந்த அரசும் அவர்களை வெறும் தனியார் ஒரு தொழிலாளர்களாக மட்டுமே பார்ப்பது தான் இங்க பெரிய அநீதி நூறு ஆண்டுகளாக அந்த மக்கள் அந்த பகுதியில் வாழ்கிறாங்க அது மாஞ்சோலையாக இருக்கட்டும் நாலுமுக்காக இருக்கட்டும் ஊத்த எஸ்டேட்டாக இருக்கட்டும் குதிரை வெட்டியாக இருக்கட்டும் காக்காட்சியாக இருக்கட்டும் சுண்ணாம்பு டிவிஷனாக இருக்கட்டும் இது எல்லாம் மக்கள் வாழ்கிற ஊர் என்பதை கூட இவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல அந்த மக்கள் ஆறு தலைமுறையாக அங்கே வாழ்கிறாங்க அஞ்சு தலைமுறையே அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க அந்த மக்கள் அந்த மக்களுடைய வீடு அங்கே தான் ஊர் அங்கே தான் அந்த மக்களுடைய கோவில் அங்கே தான் இருக்குது சர்ச் அங்கே தான் இருக்குது மசூதி அங்கே தான் இருக்குது அதை ஏதோ தொழிலாளர்களுக்கான ஒரு இருப்பிடம் மட்டும் பார்க்கக்கூடாது அந்த மக்களுடைய ரேஷன் கார்டு அங்கே தான் இருக்குது அந்த மக்களுடைய ஆதார் அட்டை அங்கே தான் இருக்குது அந்த மக்களுடைய ஓட்டர் ஐடி அங்கே தான் இருக்குது

அந்த மக்கள் சொந்தம் கொண்டாட முடியும் என்பதுதான் சட்டம் அது உரிமை இது ஒன்று சாதாரணமா ஏதோ ஒரு அரசு நிலத்துல வந்து தங்க தங்கலை அவங்க வீடு கட்டி தங்கல அது எவ்வளவு மிகுந்த வனப்பகுதி என்று உங்களுக்கு தெரியும் நூறு வருடங்களுக்கு முன்பு அந்த வனத்தை சீர் செய்து அங்க தேயிலை பயிரிட்டு அங்க யானைகளுக்கும் புலிகளுக்கும் அட்டை பூச்சிகளுக்கும் பாம்பு கடிகளுக்கும் நடுவேதானே இந்த மக்கள் வாழ்ந்தாங்க இன்னைக்கு அதெல்லாம் வாழ முடியாது அந்த மக்கள்னால இன்னொரு வாதம் வைக்கிறாங்க அது காப்பு காடா மாறிடுச்சு

இத்தனை நாளாக ஒரு தனியார் கம்பெனி பலாயிரம் கோடிக்கு தேயிலை பறித்து விற்கும் போது லாரிலாரியா போகும்போது உங்களுக்கு அது புலிகளுக்கு காட்டை காக்கணும்னு நினைப்பே வரல புலியை காப்பணும்னு நினைக்க வரல அங்கிருந்து ஏலக்காய் வியாபாரம் போகும்போது உயர்ந்த மரங்களை வெட்டி செல்லும் போது உங்களுக்கு அங்க புலியை காக்கணும் காட்டை காக்கணும் யானையை காக்கணும்னு மனசு வரல அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் அங்க வீடு தங்கணும் வால்முறையை கொடுங்கன்னு கேட்கும் போதுதான் உங்களுக்கு புலியும் காட்டையும் காப்பாத்துறதுக்கு என்ன வருது உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா நீங்கள் அங்கே காடுகளை காதுகாக்கவோ இல்ல இல்லை புலிகளை காப்பதற்கோ எடுக்கிற முயற்சி மாதிரி எனக்கு தெரியல ஏதோ ஒரு குள்ள நேரி அங்கே இருக்கிற அழகான மலைகளை பார்த்து ஆசைப்பட்டுருச்சு அதற்கு இந்த மக்கள் இருந்தால் அவரை கையகப்படுத்த முடியாது அதனால் இந்த மக்களை எப்படியாவது விரட்டி விடுவோம் என்பதற்காக தான் அந்த மக்களை எப்படியாவது விரட்டி விடுவோம் என்பதற்காக தான் இங்க எத்தனையும் நடக்குது அந்த கம்பெனிக்காரன் குத்தகைக்கு முடிஞ்சு போச்சு அந்த கம்பெனிக்காரன் போகலாம் அந்த ஒரு கம்பெனி குத்தகையை முடிந்தால் என்ன பண்ண வேண்டுமோ அதற்கு போகலாம் விஆரஸ் எக்காரத்தின்னு கொண்டு வழிமுறை கிடையாது ஆனால் இத்தனை நடக்கும் போதும் இங்கே மாவட்ட ஆட்சியர் அதை பார்த்து அதுக்கு துணை நிற்கிறார் இந்த மாவட்ட ஆட்சியர் கொடுக்குற தைரியம் இல்லாமல் இங்கே அரசு கொடுக்குற தைரியம் இல்லாமல் அந்த கம்பெனி இப்படியெல்லாம் அத்துமீறி செய்யப்படும் செய்ய முடியாது அந்த ஒரு கம்பெனி ஒரு பிபிடிசி நிறுவனம் அந்த மக்களுக்கு இவ்வளோ கொடுமை இடைக்குது ஆறு தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்த மக்களை வெறும் எழுபதாயிரம் ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபா கொடுத்து நீ போ இங்கிருந்து வீட்டை காலி பண்ணிட்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதிக்குள்ளே வீட்டை காலி பண்ணிட்டு போ என்று உத்தரவிடும் அளவுக்கு திமிர் எங்கிருந்து வந்தது இதை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அந்த மாஞ்சோலை பகுதியில் இருக்கிற பெண்கள் வழக்கறிஞர்கள்லாம் வந்து பேசும்போது அவர்கள் சொல்லக்கூடியது என்ன அந்த கலெக்டர் என்ன கேட்டார் எனக்கு மூஞ்சியே பார்க்க பிடிக்கல நீ என்ன ரவுடியா இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு ஐஏஎஸ் பேசுகிறார் என்ன திமிர் இருக்க வேண்டும் அந்த கலெக்டருக்கு இதெல்லாம் பேசுவதற்கு யாரு கொடுத்த திமிர் இதெல்லாம் அவர் ஒரு மருத்துவர் மூன்று முறை ஐஏஎஸ் எழுதி ஐஏஎஸ் இருக்கிறார் இதெல்லாம் படித்து உங்களுக்கு ஒரு மனிதாபிமானம் வரவில்லையா இப்படி என்ன படித்த அபிமானம் வரும் நீங்களே செயல்படுறீங்களா இல்ல உங்களுக்கு திமுக குடும்பத்துக்கு விசுவாசமாக இப்படி செயல்பட சொன்னாங்களா இன்னொருத்தர் தலைவர் அவர்களுடைய பேட்டி இந்த போராட்டம் அறிவிப்பதற்கான பேட்டி நடக்கும்போது ஒரு ஒரு தொலைக்காட்சி பிரபல தொலைக்காட்சி என் நிபுணர் கேட்டார் அந்த மக்கள் எல்லாம் வந்து அங்கிருந்து வெளியேறக்கு முடிவு பண்ணிட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க அந்த மக்கள் எல்லாம் அந்த அவங்க வீட்டை விட்டுட்டு எழுபதாயிரம் ரூபாய் வாங்கி வந்து என்ன பண்ண முடியும் அதெல்லாம் அவங்க விரும்பி எல்லாம் வரவில்லை அந்த மக்களுக்கு அச்சம் இருக்குது இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்பு இதே நிலையில வெறும் எழுபது ரூபாய் கூலி அதுவும் கேட்டதுக்கே நீ பதினேழு பேர் அடிச்சு கொண்டு இன்னைக்கு நாங்க வீடு கேக்குறோம் நீ என்ன பண்ணிடுவேங்கிற பயம் அந்த மக்களுக்கு இருக்குது அந்த அந்த தான் அந்த மக்கள் இவ்வளவு காலம் அமைதியா இருந்தாங்க நீ அங்கிருந்து வெளியேட்ட நினைச்சுட்டு அப்படியெல்லாம் அமைதியா இருக்க மாட்டோம் நாங்களும் விட்டுற மாட்டோம் அப்படி கூலி கேட்டதுக்கே அடிச்சுக்கொண்டின்னா வீடு கேட்டதுக்கு என்னென்ன மக்களுக்கு பயம் இருக்கும் இல்ல அது மலைக்கு மேலே இருக்கிற ஆயிரம் குடும்பம் என்ன பண்ண முடியும் அரசை எதிர்த்து எவ்வளோ போராடி முடியும் அவங்க இது நெல்லைக்கு வரனாலே நாலு மணி நேரம் ஆகுது நீ வந்து அங்கிருந்து அந்த மக்களுக்கு கரண்ட் கொடுக்காம செல்போன் டவர் கொடுக்காம பதினஞ்சு நாள் வேலை கொடுக்காம பட்டணி போட்டுட்டு எப்படியாவது இந்த விஆரில் கையெழுத்து போட்டு ஒன்றரை லட்சத்தை வாங்கிட்டு போ என்று சொன்னால் நாங்களாம் பார்த்துட்டு சும்மா இருப்போம் நினைச்சியா ஒரு காலம் அந்த மக்கள் அந்த இடத்தை காலி செய்ய மாட்டார்கள் புதிய தமிழகம் அதற்கு அனுமதிக்க அந்த மக்களுடைய உரிமை அது அவர்களுடைய நிலம் அது அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் அந்த மக்களுடைய அவங்களுக்கு விருப்பம் பட்டுதான் இருக்கிறாங்க அதற்கு என்ன சாட்சினா இந்த கலெக்டர் நீதிமன்றமே ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணனும் அப்படின்னு சொன்னாங்க ஸ்டேட்டஸ் கோ என்றால் என்ன இருக்கும் நிலையை அப்படியே வைத்திருக்க வேணும் எதையும் எங்க யாரையும் வெளியேற்றக்கூடாது என்பதுதான் நீதிமன்ற உத்தரவு இடைக்கால நீதிமன்ற உத்தரவு ஆனா இந்த கலெக்டர் என்ன செய்யறாரு சிறப்பு முகாம் அமைச்சு உங்களுக்கு வீடு பட்டா தரேன் டேட்கோல லோன் வாங்கி தரேன் நாலு ஆட்டு கூட்டி தரேன் ரெண்டு கண்ணு கூட்டி தரேன் எப்படியாவது புழைச்சுக்கோங்க என்று கேம்ப் நடத்துனார் நம்ம போராட்டம் அறிவிச்ச உடனே நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் இந்த கேம்ப் நடக்கும் நீங்க எப்ப வேணாலும் வந்து உங்களுக்கு லட்ச லட்சமா கொடுக்குறோம் அப்படிங்கிற மறுவாழ்வு கொடுக்கறாங்களா கீழே இருக்கிறவங்களா வாழை வச்சு கிழிச்சிட்டாங்க இனி மேல இருக்கிறவங்க கீழே இறக்கி வாழை வைக்காங்க அந்த கலெக்டர் சிறப்பு முகாம் மூணு நாள் நடத்தி மொத்தமா நாலு பேர் தான் வந்தாங்க அதனால இன்னைக்கு கடையை சாத்திட்டு முகாம் எல்லாம் முடிச்சாச்சு இதுக்கு மேல அந்த மக்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும் சாட்சி உங்க தினகரன் பத்திரிகையிலே இன்னைக்கு முகாம் மூடிவிட்டது என்று செய்தியை வந்துட்டீங்க நீங்களே போட்டுட்டீங்க அந்த மக்களுக்கு அங்க தான் விருப்பம் அதுதான் அவர்களுடைய உரிமை இல்லாத சட்டங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம் இவங்களை இப்படி ஒரு காடு ஒரு வனத்துறையா இருந்தா ஒரு ரிசர்வ் காப்பு காடு என்று அறிவிக்கப்பட்ட அந்த மக்களை வந்து வெளியேற்றதற்கு ஏதாவது சட்ட முறைகள் இருக்கோ அவர்களுக்கு எவ்வளவு இழப்பீடு கொடுக்கணும் என்று பார்த்தா எல்லா சட்டத்திலையும் அந்த மக்களுக்கு என்ன உரிமை கொடுக்க முடியும் என்றுதான் இருக்கே தவிர எப்படி வெளியேற்றலாம்ங்கிற நெறிமுறை எல்லாம் ஒண்ணுமே பெருசா கிடையாது அதற்கான சட்டம் எல்லாம் கிடையாது எல்லாத்திற்கும் அந்த மக்களுக்கு அங்க எப்படி உரிமை கொடுக்கலாம்ங்கிறதா சட்டம் காப்பு காடுல தான் எல்லா தேயிலை விளையிறது காப்பி விளையிறது எல்லாமே வந்து தான் விளையும் இங்க நம்ம இங்க மாணவர்கள் விளைய வைக்க முடியும் உலகம் முழுவதும் காடு இருக்கிற பகுதியில தான் விளையுது காடு இருக்கிற பகுதியில தான் இந்த மக்களும் புலிகளோடும் யானைகளோடும் இத்தனை வருஷமா இருந்தாங்க அவர்கள் எந்த புலியையும் தொந்தரவு பண்ணல புலிவங்களை தொந்தர பண்ணல ஒன்னால தேயிலை வளர்க்குற மாதிரி புலியையும் யானையை வளர்த்துட்டு இருந்திருக்காங்க இத்தனை நாள அதனால புதிய தமிழகம் இதை கையில் எடுத்து விட்டது மற்ற கட்சிகளை போல கடமைக்கு ஒரு பேட்டி கொடுப்போம் கடமைக்கு ஒரு அறிக்கை வெளியிடுவோம் என்று புதிய தமிழம் இருந்து கையில் எடுத்தா அதை மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவது என்றாலும் சரி நீதிமன்றம் நாடுவது என்றாலும் சரி கட்ட வேண்டிய கதைகளை தட்டுவோம் உடைக்க வேண்டிய கதைகளை உடைப்போம் அந்த மக்களுக்கு உரிமையை பெற்று தந்தை தீர்வோம் மாஞ்சோலை நாலு முக்கு ஊத்து எல்லாம் அந்த மக்களுக்கு தான் சொந்தம் வேற எந்த குள்ள நரியையும் சரி பிபிடி நிர்வாகத்தையும் சரி அந்த இடத்தை ஆக்கிரமிக்க விட மாட்டோம் அந்த மக்களுக்கு அந்த நிலத்தை பிரித்து கொடு அந்த மக்களுக்கு இத்தனை நாள் தேயிலை பறித்து கொடுக்க தெரிந்தவர்கள் தேயிலை விற்க தெரியாதா அதனால் நீங்கள் தமிழக அரசு இத்தனை நாளாக ஸ்டாலின் தமிழக அமைச்சர்களோ ஸ்டாலின் அவர்களோ பேசியிருந்தால் கூட ஏதாவது இருக்குமோ தோணியிருக்கும் இவங்க திருடனுக்கு தேல் குத்துனது போல் அமைதியாக இருக்கிறாங்க பாருங்க அதில் தான் எங்களுக்கு பயமே வரும் இங்கே இருக்கிற ஒரு கலெக்டர் ஒருத்தரை வந்து நீ பண்ணு நீ விளையாடுன்னு சொல்லிட்டு அந்த மக்களுடைய வாழ்க்கையை விளையாட விட்டுட்டு அவர்கள் அமைதியாக இருக்கிறது தான் எங்களுக்கு அந்த அச்சமே ஊட்டுது நீங்கள் வாய் திறந்து பேசுங்கள் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று வெளிப்படுத்துங்க அந்த மக்களுடைய உரிமையை அந்த இடத்தை அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படக்கூடாது அந்த இடங்கள் பிரித்து தர வேண்டும் அதுவரைக்கும் வரைக்கும் புதிய தமிழம் போராடும் அங்கு வெளியேற்ற விடமாட்டோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்